ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 21. கோங்கிள நீர் இளக திருவேங்கடமலை திருப்புகழ். ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் ஆதி.
கோங்கிள நீரிளக தீங்கு பயோதரமும் வாங்கிய வேல்விழியும் இருள் கூறும்.
கோங்கிள நீரிளக தீங்கு பயோதரமும் வாங்கிய வேல்விழியும் இருள் கூறும்.
கூந்தலும் நீள்வளைகொள் காந்தளும் நூலிடையும் மாந்தளிர் போல் வடிவும் மிக நாடி.
கூந்தலும் நீள்வளைகொள் காந்தளும் நூலிடையும் மாந்தளிர் போல் வடிவும் மிக நாடி.
பூங்கொடியார் கலவி நீங்க அரிதாகி மிகு தீங்குடனே உழலும் உயிர் வாழ்வு.
பூங்கொடியார் கலவி நீங்க அரிதாகி மிகு தீங்குடனே உழலும் உயிர் வாழ்வு.
பூண்டடியே நெறியில் மாண்டிங்கனே நரகில் வீழ்ந்தலையாமலருள் புரிவாயே.
வாழ்வு
பூண்டடியே நெறியில் மாண்டிங்கனே நரகில் வீழ்ந்தலையாமலருள் புரிவாயே.
பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையுமாய் மரமெனுடன் வாழ்வாய்.
பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையுமாய் மரமெனுடன் வாழ்வாய்.
பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருகா பாண்டிய நீரணிய மொழிவோனே.
பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருகா பாண்டிய நீரணிய மொழிவோனே.
வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வள வேங்கட மாமலையில் உறைவோனே.
வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வள வேங்கட மாமலையில் உறைவோனே.
வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட பெறாதுதவு பெருமாளே.
வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட பெறாதுதவு பெருமாளே.
வேங்கடமாமலையில் உறைவோனே.
வேங்கட மாமலையில் உறைவோனே.
பாண்டிய நீரணிய மொழிவோனே.
பாண்டிய நீரணிய மொழிவோனே.
பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருக பாண்டிய நீரணிய மொழிவோனே.
பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருக பாண்டிய நீரணிய மொழிவோனே.
வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட பெறாதுதவு பெருமாளே.
வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்ட பெறாதுதவு பெருமாளே.
பாடல் எண் 21. கோங்கிள நீர் இளக என துவங்கும் திருவேங்கட திருப்புகழ். திருவேங்கடமலை, திருப்பதி என்று பிரபலமாக வழங்கப்படும் திருவேங்கடமலை ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது. இங்கு மலைப்பாதையில் கபிலேஸ்வரர் காமாட்சியம்பிகை திருக்கோயில் உள்ளது. அறுமுகப் பெருமான் 12 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த கோலத்திலே இருபுறம் வள்ளி தேவசேனை சமேதராக காட்சியளித்து அடியார்களுக்கு வேண்டிய வரங்களை அருளுகின்றார். இத்தலத்தை வடமலை என்றும் அருணகிரியார் போற்றுகிறார். இங்குள்ள திருமால் கோயிலை உலகின்ற பச்சை உமையானன் வடவெங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ந்த சக்கரதரன் மருகோன் என்று திருவாஞ்சியம் திருப்புகழிலே போற்றுகிறார்.
கோங்கிள நீர் இளக வீங்கு பயோதரமும் வாங்கிய வேல்விழியும் இருள் கூறும் கூந்தலும் நீள் வளைகொள் காந்தளும் நூலிடையும் மாந்தளிர் போல் வடிவும் மிக நாடி பூங்கொடியார் கலவி நீங்கு அரிதாகி மிகு தீங்குடனே உழலும் உயிர் வாழ்வு. பூங்கொடி போன்ற மாதர்களின் சேர்க்கையை விடுவதற்கு முடியாமல் மிக்க தீமை செயல்களுடன் தெரிகின்ற உயிர் வாழ்க்கையை பூண்டு அடியேன் நெறியில் மாண்டு இங்ஙனே நரகில் வீழ்ந்து அலையாமல் அருள் புரிவாயே. அத்தகைய வாழ்க்கையை மேற்கொண்டு அடியேன் அந்த இழிந்த வழியிலேயே நின்று இறந்து அல்லது நல்ல நெறியில் இல்லாதவனாய் இறந்து இங்ஙனம் நரகத்திலே விழுந்து அலையாமல் இருக்க உனது திருவருளை தந்தருளுக. பாங்கியும் வேடுவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையுமாய் மரமினுடன் வாழ்வாய். தோழியும் வேடர்களும் திகைக்கும்படியாக சிறந்த தவமுனி கிழவர் போலவும் வேங்கி மரம் போலவும் வேடம் கொண்டு வேட்டுவர் மின்னுடன் மின் போன்ற மாது வள்ளியுடன் வாழ்பவனே. பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருக பாண்டியன் நீரணிய மொழிவோனே. பாண்டவர்களில் அர்ஜுனனுடைய தேரை செலுத்தியும் மகாபலி சக்கரவர்த்தியின் முன் நீண்ட உருவை எடுத்தும் திருவிக்கிரமனாய் நின்றும் விளையாடிய பிரானாம் திருமாலின் மருகனே, கூன் பாண்டியன் திருநீறு அணியும்படி மந்திரமாவது நீரு என்னும் தேவாரப்பாவை மொழிந்தவனே. வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வளர் வேங்கட மாமலையில் உறைவோனே. புலியும் யானையும் அல்லது கோழியும் வேங்கை மரமும் மானும் வளர்கின்ற திருவேங்கடமலையிலே உறைபவனே. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாததுவு பெருமாளே. தங்களுக்கு குறைகள் உண்டான பொழுது அடியார்கள் தங்களுக்கு வேண்டியுள்ள தாங்கள் விரும்பிய போகத்தை சுகத்தை சொல்லி முறையிட சற்றேனும் வெறுப்பு இல்லாமல் அதை உதவுகின்ற பெருமாளே, மாதர்களின் சேர்க்கையை விடுவதற்கு முடியாமல் திரிகின்ற உயிர் வாழ்க்கையை மேற்கொண்டு நரகத்தில் விழுந்து அலையாமல் இருக்க திருவருளை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண.